இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அவர் அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல தான் பார்த்தேன். என்னை பத்தி எல்லாம் விசாரிச்சாரு. என்ன தம்பி எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு விசாரிச்சாரு. நல்லா இருக்கேன். வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேட்டாரு. நல்லா இருக்குன்னு சொன்னேன். இன்னும் எத்தனை வருஷம் சர்வீஸ்ன்னு கேட்டாரு. சொன்னேன். பரவாயில்ல, அடுத்த சம்பள கமிஷனை பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னாரு. ஆமா அண்ணன், ஆண்டவன் சித்தம் இருந்தா நடக்கும் என்று சொன்னேன். வீடு வாசல்லாம் வாங்கி வச்சிருக்கியாப்பா என்று கேட்டார். இருக்கு என்று கூறினேன். யார் பேர்லன்னு கேட்டாரு. எல்லாம் என் பொண்டாட்டி பேர்ல தான் என்று கூறினேன். நானும் அப்படிதான் வச்சிருந்தேன்னு மேலே பார்த்துக்கிட்டே சொன்னாரு. டீ சாப்பிடலாமான்னு கேட்டேன். உடஞ்சிட்டாரு. நாலு இட்லியா வாங்கி கொடுக்குறியா என்று கண்கள் கலங்க கேட்டார். என்னென்ன நீங்க தான் ரயில்வேல தானே வேலை பார்த்தீங்க, பென்ஷன்லாம் உண்டாச்சே என்று இழுத்தேன். ஆமா தம்பி, எல்லாமே இருக்கு, ஆனா எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. புரியல என்ன? அதுதான் தம்பி உண்மை என்று கூறினார். அவருக்கு எங்க ஊர்ல ரயில்வே நடராஜன் தான் பேரு. என்னையா ரயில்வே அப்படின்னு தான் ஊர்ல உள்ள பெரியவங்கெல்லாம் அவரை கூப்பிடுவாங்க. ரயில்வே குடும்ப பாஸ் வருஷத்துக்கு ரெண்டு தடவை கிடைச்சதுனால அடிக்கடி குடும்பத்தோட டூர் போவாரு. பழனி ராமேஸ்வரம்னு போயிட்டு வந்து சொந்தக்காரங்களுக்கு பஞ்சாமிர்தம் தீர்த்தம்னு ஏதாவது கொடுப்பாரு. வாங்குறவங்க எங்களால தான் போக முடியல, பிரசாதமாவது கொடுத்து சாமியை காட்டுற, நீ நல்லா இருப்பப்பா என்று வாழ்த்துவாங்க. சிலர் ஊர் சுத்துற வகுச காமிக்கிறான் பாரு, ரயில்வேல வேலை அரசாங்க உத்தியோகன்ற திமிரு என்று கூறுவார்கள். நடராஜன் அண்ணன் எல்லாத்துக்கும் ஒரு சிரிப்பை சிரிச்சிருவாரு. அண்ணன் தம்பி பிள்ளைங்களை கூட சில நேரம் கூட்டிட்டு போவாரு. அதுலயும் பாராட்டை விட பகைதான் மிஞ்சும். என்னைய கூட்டிட்டு போகல உன்னைய கூட்டிட்டு போகலன்னு பஞ்சாயத்து தான். ஊருக்குள்ள அவரோட தெருவுல லோன் போட்டு மாடி வீடு கட்டினாரு. அவரோட பொண்டாட்டி பேர்ல மீனாட்சி இல்லம்னு பேர் வச்சு தடபுடலா கிரகப்பிரவேசம் வச்சு ஊருக்கெல்லாம் சோறு போட்டாரு. அப்பயும் இதே மாதிரி தான் நல்லா சாப்பிட்டுட்டு பெருமை பீத்துறான் ரயில்வேக்காரன்னு சாட பேசுனாங்க. யாராவது கடன் கேட்டா கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லுவாரு. அதனால கஞ்சன்ற பேரும் அவருக்கு உண்டு. ஏன்னு கேட்டா வாங்கினா திருப்பி தர மாட்டாங்க, பிள்ளைங்களுக்கு கொடுப்போம், பின்னாடி நம்மள அவங்க தான் பார்த்துப்பாங்க, இது நம்ம பிள்ளைங்களோட கடமை என்று கூறுவார். அவரு தான் இப்போ இந்த நிலைமையில நிக்கிறாரு. இட்லியும் அடையும் ரயில்வே கேன்டீன்ல வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சவுடன் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டோம். சொல்லுங்க அண்ணன், என்னதான் ஆச்சு உங்களுக்கு என்று கேட்டேன். வீடு பொண்டாட்டி பேர்ல இருந்துச்சு. அவளை ஏமாத்தி மகன் அவன் பேருக்கு மாத்திக்கிட்டான். அது தெரிஞ்ச உடனே ஏன்பா உன் பாட்டுக்கு வீட்டை உன் பேர்ல மாத்திக்கிட்டா என்ன அர்த்தம்னு கேட்டதுக்கு என்னை போட்டு அடிச்சான். குறுக்க வந்து பெத்த அப்பாவே அடிக்கிறியடா, உனக்கே அது நல்லா இருக்கான்னு என் பொண்டாட்டி வந்து தடுத்தா. அதுக்கு அவளை பிடிச்சி தள்ளி விட்டான். அவ கீழே விழுந்து இடுப்பு எலும்பு உடஞ்சி போச்சு. படுத்த படுக்கையே ஆயிட்டா. என்னால ஒன்றும் செய்ய முடியல. வெளியே சொல்ல முடியாம நெஞ்சடைச்சு செத்து போனா மகராசி அப்பா, நீங்க ரிட்டையர் ஆனதும் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பணம் தந்திருப்பாங்கல்ல, அதை கொஞ்சம் கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ணுங்கப்பா, நாங்க திருப்பி தந்துடுறோம் என்று கேட்டான் என் மகன். அப்போ என் மனைவி உயிரோட தான் இருந்தா, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்ப என் மனைவி, யாருக்குங்க கொடுக்க போறோம், நமக்குன்னு இருக்கிறது அவன் தானே, கொடுங்க, நமக்கு வேணுன்றப்ப அவன் கொடுப்பான், பாத்துக்குவான்னு சொன்னான். நான் சொன்னேன், பணம் நம்ம கிட்ட இருந்தா தானே நமக்கு பாதுகாப்பு, அப்ப அவன் கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்தா யார்கிட்ட போய் நிக்கிறதுன்னு மறுத்துட்டேன். ஆனா அவ அழுது என்கிட்ட வாங்கி அவன்கிட்ட தூக்கி கொடுத்துட்டா. அந்த பணத்தையே என் பையன் அமுக்கிட்டான். அவ செத்ததுக்கு அதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் தனியாயிட்டேன். பென்ஷனை வச்சு கடையில வாங்கி தின்னுட்டு பொழப்பு ஓடிட்டு இருந்துச்சு. பேங்க் பென்ஷன் அக்கௌண்ட் ஏடிஎம் கார்டை ஒரு நாள் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ என் பையன்கிட்ட காசு எடுத்துட்டு வர கொடுத்து அனுப்புனேன். காசும் வரல, கார்டும் திரும்ப வரல. என்ன பண்றதுன்னு தெரியல. என் நிலைமை கேள்விக்குறியாயிடுச்சு. நான் அப்பப்ப ரயில்வே ஸ்டேஷன் வருவேன். வந்தா பழைய நண்பர்கள் வருவாங்க, அவங்க கிட்ட ஏதாவது வாங்குவேன், பொழப்பு ஓடும். இப்ப என்னை பார்த்தாலே அவங்க தவிர்க்கிறது எனக்கு தெரியுது. தற்கொலை செஞ்சுக்கலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு போயிட்டேன். நாளைக்கு அவனைத்தான் எல்லாரும் கேட்பாங்கன்னு மனசு வரலன்னு சொன்னாரு. பேசாம கார்டு தொலைஞ்சு போச்சுன்னு பிளாக் பண்ணிட்டு வேற கார்டு வாங்க வேண்டியது தானே, இவனுங்களை இப்படிதான் சமாளிக்கணும் என்று கூறினேன். செஞ்சேன்பா, ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வந்து கார்டை பிடுங்கிட்டு போயிட்டான். ஆனா என்ன, மாசம் இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான், எனக்கு அது பத்தல, அதான் இப்படின்னு அவரு அழுதுட்டாரு. நான் வேணா போலீஸை வச்சு மிரட்டட்டுமா, எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க என்று கூறினேன். வேணாம்ப்பா, இப்படியே கொஞ்ச நாள் ஓட்டிட்டு அவகிட்ட போய் சேர்ந்துடுறேன், ரொம்ப நன்றிப்பா நீ வாங்கி கொடுத்த இட்லிக்கும் டீக்கும் என்று சொல்லி கண்ணை தொடச்சிக்கிட்டாரு. நீயும் பார்த்து நடந்துக்க, சொத்து பத்து விஷயத்துல ஜாக்கிரதையா இருன்னு சொல்லிக்கிட்டே கிளம்பிட்டாரு. அவர் அந்த நிலைமையில பாக்குறப்போ எனக்கு அழுகே வந்துருச்சு, எனக்கும் கவலை வந்துருச்சு என்னோட எதிர்காலத்தை நினைச்சு. நிறைய பேர் இப்ப சுயநலமா தாங்க இருக்காங்க. சில பெற்றவர்கள், சில பிள்ளைகள். பெத்தவங்க எப்பவுமே பிள்ளைங்களுக்கு செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தனக்குன்னு கொஞ்சம் அமௌண்ட்டை பேங்க்ல வச்சுக்கணும். பிள்ளைங்க என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட நம்ம நிக்கிற நிலைமை வரவே கூடாதுங்க. நம்ம கையில நாலு காசு இருந்தாதான் நமக்கும் தைரியமாவும் தெம்பாவும் இருக்கும். இது போன்ற சம்பவங்கள்லாம் இப்ப நிறையவே நடக்குதுங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.